என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். கண்டிப்பாக கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும் சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். ஒரு நீண்ட நாளாகவே இந்த சந்தேகம் இருக்குது, எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருக்கும். இவர் பேர் Sai baba. இவர் நம்ம அப்படி தான் கூப்பிடுவோம், Sai baba ன்னு தான் கூப்பிடுவோம். Sai baba வுக்கு அர்த்தம் என்னன்னு தேடினா, சாயி என்றால் மகான், பாபா என்றால் அப்பா. அந்த சாயின் பேர் வச்சது கூட யாருன்னு உங்களுக்கு தெரியும். மகள்சாபதி வந்து பாபாவுக்கு சாயின்னு பேர். அதுக்கு முன்னாடி வெறும் பாபாவை தான் இருந்தார். ஆனால் பாபாவோட உண்மையான பெயர் Sai baba வா? அது உண்மையான பெயரா? அவருக்கு அந்த பெயர் தான் இருக்கானா? கண்டிப்பாக அது இருக்க வாய்ப்பே இல்லை. அவருக்குன்னு ஒரு பெயர் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சிறு வயதில் எல்லாரும் பாபாவா ஆவான்னு யாருக்கும் தெரியாதுல்ல. அவர் பிறக்கும் போது வந்து அவருக்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. எல்லா மகான்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பேர் இருக்கும். ஆனால் பாபாவோட உண்மையான பெயர் அவர் வாழ்ந்த போல அவர் வாயால் அவர் பேரை சொன்னதில்லை. சாயி சாயின்னு தான் சொல்றார். அவர் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருங்க, சாயி சாயின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சச்சரித்தில் நிறைய இடத்துல வரும். ஆனால் பாபாவுக்குன்னு ஒரு பேர் இருந்திருக்கும்ல. கண்டிப்பாக பாபாவுக்குன்னு ஒரு உண்மையான பேர் அவர் பிறந்த நேரத்தில் இல்லை குழந்தையா இருக்கும்போது வச்சுருப்பாங்க. அந்த பேர் என்னன்ட்டு பல பேர் பல முறையில் பல ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்தில். ஆனால் ஒரு முறை கூட அவர் வாயிலேருந்து தன்னுடைய உண்மையான பேரை சொன்னதே இல்லை பாபா. பல முறை கேட்டு இருக்கிறாங்க பாபா கிட்ட, பாபா உங்கள் தாய் தந்தையர் யார், உங்கள் பேர் என்ன, Sai baba நாங்கள் கேட்போம், உங்கள் பேர் என்ன நிறைய முறை கேட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாருக்கிட்டையும் அவர் சொன்னதாக இல்லை. ஆனாலும் மனிதர்கள் பல விஷயங்களில் அவரை தேடி இருக்கிறாங்க. பாபாவை பற்றி அவருடைய உண்மையான பெயர் என்ன தேடுவதற்காக பல முயற்சிகள் எடுத்திருக்கிறாங்க. அவர் எங்கே வாழ்ந்தார், இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்னு பல முயற்சிகள் எடுத்து ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பாபாவோட உண்மையான பேர் வந்து Sai baba இல்லை, அவர் உண்மையான பெயர் பாபு. அவர் பிறந்தபோது அவங்க அப்பா அம்மா வச்ச பெயர் பாபு, அதுதான் அவரோட உண்மையான பேர் சொல்லி அவரை பற்றி ஆராய்ச்சி பண்ணி தேடுவாங்கல்ல, அவங்க சொன்னது. ஆனால் இது உண்மையான்னு கேட்டால் 100% இது உண்மையான பெயரானா இருக்காது. ஆனால் இருக்கவும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அந்த மராட்டி புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. பாபாவோட உண்மையான பெயர் என்னன்னா பாபு தான் இருக்கும். ஆனால் Sai baba நம்ம கூப்பிட்றது நாம் அவருக்கு வச்ச பேர். பாபானா அப்பா, சாயினா மகான். அவர் உள்ளே இறங்கும் போது ஆவோ சாயின்னு சொன்னார்ல, சாயி பாபான்னு சேர்ந்துருச்சு. அப்படிதான் நம்ம பாபான்னு கூப்பிட்டு இருக்கோம். ஆனால் அவருடைய உண்மையான பெயர் என்னன்னு நிறைய பேர் ஆராய்ச்சி இப்போ கூட செஞ்சுன்னு இருக்கிறாங்க. நிறைய பேர் அவர் தேடின்னு இருக்கிறாங்க. அவர் எங்கே பிறந்திருப்பார், என்ன இருப்பார், அவங்க அப்பா அம்மா பேருன்று இன்றைக்கும் அதை பற்றி விவாதம் நிறைய நடந்துன்னு தான் இருக்குது.
ஆனால் அப்படி பழைய காலத்து ஆட்கள் அந்த பழைய புத்தகத்தில், அந்த மராட்டி புத்தகத்துலலாம் நீங்கள் போய் பழைய இதில் பார்த்தீங்கன்னா அவருடைய பெயர் என்னவாக இருக்கும் என்று ஒரு கற்பனை யூகத்தில் வச்சது பாபு தான் அவருடைய பெயராக இருக்கும். பாபு தான் வச்சிருக்கிறாங்க அவங்க பெயர் சொல்லி. சமீபத்தில் நான் ஒரு புத்தகம் படித்தேன், அதுலேருந்து வந்த ஒரு தகவல் தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஆனால் இது உண்மையா என்றால் 100% நமக்கும் தெரியாது. இருக்கலாம். அவர்கள் நாங்கள் தேடி கண்டுபிடிச்சதில் அவர் பேர் பாபுன்னு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது உண்மையாக இருக்கான்றதை கடவுள் சீக்கிரம் நமக்கான விஷயத்தை சொல்லி காட்டுவார். அவருக்கு எந்த பெயர் இருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. நாம் எப்பயும் போல் அவரை சாய் பாபான்னே சொல்லலாம். நான் சாயி சாயி என்று யார் மனதால் உச்சரிக்கிறார்களோ அவர்கள் பாவங்கள் விலகி போவார். எனவே நம்ம ஆதி மூலத்தை போய் எப்பயுமே தேட வேண்டாம். கண்டிப்பாக அப்பா நம்ம முன்னாடி இருக்கிறாரு. அவர் சிவனின் அவதாரமாக அந்த நூலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சிவனின் அவதாரமாக நான் தோன்றியிருக்கிறேன் தான் சொல்லி அவங்க அம்மா கனவுல போய் சொன்னதாகவும் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கு. ஏன்னா நான் இப்போ பாபா பற்றி நிறைய புத்தகத்தை நம்ம படித்து கொண்டு வருவதால் அதில் சில விளக்கங்கள், நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கினே இருக்கிறதுனால பாபாவோட உண்மையான பெயர் பாபுவாக இருக்கலாம் என்று அவர்கள் உத்தேசமாக எழுதியிருக்கிறார்கள். உண்மையிலே பாபாவோட பெயர் பாபாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு அவர் சத்குருவாக இருந்து நம்மளை வழி நடத்தணும். அப்பா சிவனின் அவதாரமாக தோன்றியிருக்கிறார் தான் சொல்லி அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கு. அப்பாவை பற்றி ஒரு பக்கம் ஆராய்ச்சிகள் நடந்தாலும் அவர் எந்த ஆராய்ச்சிக்கும் உட்படாமல் அவர் அருவமாக என் சமாதியிலிருந்து என் எலும்புகள் பேசும் சொன்னார்ல, அவர் இறந்து நம்மளோட வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். எனவே அப்பா நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் காப்பாற்றணும்னு சொல்லி அப்பா கிட்ட வேண்டிக்கலாம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கணும். நாளைக்கு நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான மாலை 6 மணிக்கு லைவ்ல பார்க்கலாம். மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை அன்னதானத்தோடு நடக்கும். நீங்கள் எல்லாரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் கேட்டுக்கிறேன். நம்மளோட ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம் எங்கே இருக்குன்னா கும்மிடிப்பூண்டி பூபால நகரம் சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் நம்ம துவாரகமாய் ஆலயம் இருக்குது. கண்டிப்பாக மாலை நேரத்தில் தான் நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். ஓம் சாய்ராம்.